திண்டுக்கல்லேருந்து நத்தம் போகிற பைபாஸில் பார்த்தீங்கன்னா ரோட்லேருந்து 10 மீட்டரில் கம்மாயை ஒட்டி ஒரு 3 ஏக்கரா வந்து தென்னந்தோப்பு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. கேணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சற்று நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா எட்டி மோக்கிற அளவில் இருக்குது. 5 HP free service வந்துடுதுங்க. கேணியை வச்சு 5 ஏக்கராக்கு அதிகமாகவே வந்து வெள்ளாமைக்கு வந்து தண்ணி பாய்ச்சலாங்க. மரங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த 3 ஏக்கரில் 200 தென்னை மரங்க வந்துடுதுங்க. வயசு பார்த்தீங்கன்னா 17 வயசு, நல்ல காப்பில் இருக்குங்க. மண்ணை பொறுத்தளவு கரிசல் மண்ணுங்க. இது போக வந்து இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சி மனம் ஒன்று வந்துடுதுங்க. ஆட்டு ஷெட்டு ஒன்று வந்துடுது. அது போக வந்து பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா சுற்றி கம்பி வேலி போட்டிருக்காங்க. கம்பி வேலி எல்லாமே பார்த்தீங்கன்னா துரு பிடிக்காத வலை தான் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இது எல்லாம் சேர்த்து இவங்க கோட் பண்ணுற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து 40 லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சிருந்தா நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. இது போக பார்த்தீங்கன்னா வந்து நிலத்தை ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பண்ணைக்குட்டை வெட்டியிருக்காங்க மீன் வளர்ப்புக்காக. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போக வந்து நிலங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நம்மளை கான்டாக்ட்.